இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டுக்கு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு தேவையான sambarpodi எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை மாதம் வரைக்கும் வச்சுக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். இதில் ரெண்டு கப்பு தனியா எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு கப் தனியா. அடுத்தது கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பூனில் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்து எடுத்திருக்கேன். இந்த பக்கம் மிளகாய், காஷ்மீர் சில்லி எடுத்திருக்கேன். அப்புறம் நல்லா ரெட்டிஷ் கலர் தரக்கூடிய மிளகாய். அப்புறம் இதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் தாங்க சோம்பு, ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூ சோம்பு. அப்புறம் ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயெல்லாம் நம்ம அப்புறம் அரைக்கும் அரைச்சிட்டதுக்கப்புறம் அந்த ஹீட்லேயே நம்ம வந்து வறுத்து எடுப்போம் இல்லைங்களா, அந்த ஹீட்டில் போட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொன்றா நம்ம வறுத்து எடுத்துடலாம். கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு தனியா, எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்லேயே எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் தனியா. இது நல்லா வறுபடட்டும், நல்லா வாசமாக இருக்கும். அது வந்து தீயாமல் நல்லா இப்படி நொறுக்கி பார்க்கும்போது நல்லா வறுப்படணும். அந்த அளவு வறுத்துக்கோங்க. எப்போவுமே ரொம்ப ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து sambarpodi பண்ணி வைக்காதீங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன்றரை மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்குரியது பண்ணி வைங்க. அப்பப்போ நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல மணமாக இருக்கும், சாம்பாரும் ருசியாக இருக்கும். தனியா நல்லா வாசம் வரணும், அந்த அளவு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பதமாக வறுக்கும்போது அந்த சாம்பாரோட ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே நல்ல வெயிலில் ஒரு ரெண்டு நாளைக்கு காய வச்சு எடுக்கலாங்க. அப்படி எடுக்கும்போதும் உங்களுக்கு வந்து கெட்டு போகாது, வாசமாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா கையில் பார்க்கும்போது இது நொறுங்கணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ போதும், தனியாக எடுத்துடலாம். பச்சரிசி ஒரு ஸ்பூன். நல்லா இது குழம்பு கெட்டியாக இருக்கிறதுக்காக தான் இது கொஞ்சம் பொரியிற அளவு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பொரிய ஆரம்பிக்குது இல்லையா? இப்போ இந்த ஸ்டேஜ் போதும், இதை எடுத்துடலாம்.
கடுகு லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். எதுக்குமே இங்கே எண்ணெய் ஊற்ற வேணாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சது, எடுத்துடலாம். இது சோம்பு. சோம்பு போட்டு பாருங்கள். அது பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் தான் சோம்பு சேர்த்துருக்கேன். இல்லை நீங்கள் தாளிக்கும் போது போட்டால் கூட ரொம்ப ருசியாக இருக்கும். நல்லா வீடே கம கமன்னு இருக்கும் இந்த சாம்பார் பண்ணும்போது. நான் ஒரு கல்யாணத்தில் பார்த்தேங்க, அவங்க இந்த மாதிரி அரைச்சி போட்டிருந்தாங்க. இப்போ சோம்பு வறுத்தாச்சு. அடுத்தது துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கூடயே ரெண்டு ஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுபடட்டும். பாதி வேந்துட்டு இருக்கும்போதே சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு மட்டும்தான் ரெண்டு ஸ்பூன், மற்றது எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூனுங்க. இப்போது கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதையும் நம்ம எடுத்துடலாம். வெந்தயம், கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கோங்க, தூள் பெருங்காயம் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கோங்க. கருகாமல் பக்கத்துல இருந்து வறுத்து கொடுங்க. பாருங்கள், வெந்தயம் வறுபட்டாச்சு. லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும் போது எடுத்துடலாம். லாஸ்ட்டாக மிளகாய். இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளும் உப்பு சேர்த்துருக்கேன். அதை சாம்பார் பொடியில் சேர்த்துடலாம். மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை. கலர் மாறாமல் வறுத்து கொடுங்க. வேணும்னா லைட்டாக நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல, அப்படியே தான் வறுக்கிறேன். இப்போ அவ்வளோதான், இதெல்லாம் வறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா எல்லாம் வறுத்தெடுத்தாச்சு. இந்த பக்கம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே தனியா, கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். சாரிங்க, பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பெருங்காயம் சேர்க்கும்போது நல்ல வாடா வாசனையாக இருக்கும். கட்டினா அதை வறுத்து சேர்த்துக்கோங்க.
இப்போது இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருப்பேன், மிளகா நம்ம வந்து அரைக்கும் போது மிளகாவை கிள்ளி சேர்த்து அரைங்க. சீக்கிரமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரமாக அரைப்பட்டுடும். இப்போ இது நல்லா ஆறட்டும். நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஆனால் sambar powder ரெடி ஆகிடுது. இதை வச்சு நாளைக்கு சாம்பார் பண்ணி காமிக்கிறேன். நல்லா கம கமன் வாசனையோட.